அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் பற்றிய கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். பள்ளிக்கூடம் கோவில் என்றார், படிப்பே பெரும் செல்வம் என்றார், ஆசிரியரை தெய்வம் என்றார், அறிவே ஆயுதம் என்றார். கிராமங்கள் தோறும் பள்ளிகள் திறந்தார், குடிசைகள் தோறும் அறிவை விதைத்தார், பெண்களுக்கும் கல்வி வேண்டும் என்றார், பேதமற்ற சமுதாயம் படைக்க முனைந்தார். பசியோடு படித்தால் பலனில்லை என்று மதிய உணவை திட்டத்தை தந்தார், சுகாதாரமாய் வாழ வழிவகுத்தார், சமத்துவ கல்வியின் சிகரம் தொட்டார். பள்ளிக்கூடம் கோவில் என்றார், படிப்பே பெரும் செல்வம் என்றார், ஆசிரியரை தெய்வம் என்றார், அறிவே ஆயுதம் என்றார். கிராமங்கள் தோறும் பள்ளிகள் திறந்தார், குடிசைகள் தோறும் அறிவை விதைத்தார், பெண்களுக்கும் கல்வி வேண்டும் என்றார், பேதமற்ற சமுதாயம் படைக்க முனைத்தார். பசியோடு படித்தால் பலனில்லை என்று மதிய உணவு திட்டத்தை தந்தார், சுகாதாரமாய் வாழ வழிவகுத்தார், சமத்துவ கல்வியின் சிகரம் தொட்டார். இதுவே காமராஜர் பற்றிய கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.